மயிலாடுதுறையில் தருமபுர தினம் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர். பொதுமக்களுக்கு முழு உடல் பரிசோதனை செய்து தகுந்த ஆலோசனைகளை மருத்துவர்கள் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுர ஆதீனம் கலைக்கல்லூரியில் ரோட்டரி சங்கம் மற்றும் கல்லூரி நிர்வாகம் சார்பில் பொதுமக்களுக்கான முழு உடல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. தொடர்ந்து தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள். தொடர்ந்து தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளாணையின் வண்ணம் நடைபெற்ற இந்த முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமினை கல்லூரி முதல்வர் செல்வநாயகம் துவக்கி வைத்தார். மேலும் இதய நோய்க்கான மருத்துவம், பொது அறுவை சிகிச்சைகள், எலும்பு அறுவை சிகிச்சைகள், சிறுநீரக பாதிப்பு மருத்துவம், இரைப்பை மற்றும் குடல் அறுவை சிகிச்சை மருத்துவம் உள்ளிட்ட சேவைகள் வழங்கப்பட்டன. மேலும் மருத்துவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பரிசோதனைகளை மேற்கொண்டு தகுந்த ஆலோசனைகளை வழங்கினர். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.